கேட்க வைக்க முடியாது. ஆமா, அந்த கொள்கை தான் எங்களுக்கு. மையத்து கேட்காது எங்க பாருங்க அந்த வசனத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து நீங்க கேட்க வைக்க முடியாது. உண்மைதான், அல்லாஹ் தான் கேட்க வைக்கிறான். அதான் தௌஹீது. நாங்கள் தௌஹீதிலே இருக்கிறோம். போலி தௌஹீதுவாதிகளே, போலி தௌஹீதுவாதிகள் தான் வஹாபிகள். தௌஹீது அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நான் கேட்கிறேன். உருவ வணங்கிகள், இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு சொல்லி உருவ வணங்கி நம்மளை பார்த்து கபர் வணங்கினாங்க. அல்லாஹ் இப்படி தண்டனை கொடுத்தனா பாருங்க, நம்மளை பார்த்து கபர் வணங்கிப்பாங்க, நாங்க வணங்கலப்பா முடியுமோ? அவங்கள பார்த்து உருவ வணங்கிகள் சொல்லட்டுமா? நாங்க உருவ வணங்கிகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குது, அல்லாஹ் உருவம் இருக்கான்னு கேளுங்க வஹாபிட்ட. ஆமா, அந்த அல்லாஹ் நீங்க வணங்குறீங்களா? ஆமா, உருவ வணங்கிதானே நீ. ஆனா எங்களை பார்த்து கபர் வணங்குங்கிறாங்க, ஆனா கபர் வணங்கல. அப்படி எங்களால் சொல்ல முடியும். ஆனா உங்களால நாங்கள் உருவத்தை வணங்கவில்லைன்னு உங்களால் சொல்ல முடியாது. இதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுத்த தண்டனை. உருவம் பேசுற தௌஹீத் தான், பச்சை சிறுக்கு. இது யகூதியர்களுடைய கொள்கை. இறைவனுக்கு உருவம் உண்டுங்கிறது யகூதியர்களுடைய கொள்கை. இதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அத்தஜிசீமு மதுஹபுல் யஹூத், இறைவனுக்கு உருவம் கற்பித்தல் யகூதிகளுடைய மதம். இமாம் நவவி போன்றவங்க, இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் எல்லாம் சொல்லி காட்டுறாங்க. முஜஸ்ஸிமான ஒரு கூட்டம் இருந்துச்சு அந்த காலத்துல. முஜஸ்ஸிமான அல்லாஹ்வுக்கு உருவம் கற்பிக்கிற கூட்டம் ஒண்ணு இருந்துச்சு. இப்ப அந்த கூட்டம் இல்ல, வஹாபிகள் அந்த கூட்டத்துக்கு பிரதிநிதியாக போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் தௌஹீதை பத்தி பேசுறாங்களாம், பச்சை சிறுக்கு செஞ்சுக்கிட்டு. வேறு சமூகத்தவர்கள் தான் உருவத்தை வணங்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க உருவத்தை வணங்குறீங்க. அவர்கள் கற்சிலைகளை வணங்குகிறார்கள், நீங்கள் கற்பனை சிலைகளை வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க பேசுறீங்களே தௌஹீதை பத்தி. சரி, அது இருக்கட்டும். இங்க பாருங்க, மையத்து கேட்காதுங்கிற சம்மந்தம்லாம் வசனம் போட்டாங்க. இலக்கணம் தெரியாது, இலக்கணம் தெரியாதான் வந்து ஏற்பட்டு மையத்து கேட்காம எப்படி தெரியுமா வாசனை இருக்கணும்? லா தஸ்மாஇல் மௌத்தாண்டு இருக்கணும். மையத்து கேட்காது அப்படி வரணும். லா துஸ்மிஉ, நபி அவர்களே நீங்கள் கேட்க வைக்க முடியாது. எங்க கொள்கை அதாங்க, நாங்களா தௌஹீத். இப்ப நான் பேசுறேன், நீங்க கேட்கிறீங்க. நான் பேசுறேன், நான் பேசல, அல்லாஹ் பேச வைக்கிறான். நீங்க கேட்கிறீங்க, நீங்க கேட்கல, அல்லாஹ் கேட்க வைக்கிறான். இதுதான் தௌஹீத். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொன்னா நீங்க கேட்க வைக்க முடியாது. ஆமா, அல்லாஹ் தான் கேட்க வைக்கிறான். அந்த கொள்கை நாமும் இருந்துட்டு இருக்கிறோம். கரெக்டா அந்த வசனம் கரெக்டா தான் இருக்குது. நீங்க தப்பா அனுப்பி வைக்கிறீங்க. மையத்து கேட்காதான். மையத்து கேட்குங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். இன்னஹு லயஸ்மஉ கரஅ ஆலிஹிம், நிச்சயமாக மையத்து அதை அடக்க செஞ்சுட்டு திரும்பி வருகின்ற போது எழுவதால் ஏற்படுகின்ற அந்த சப்தத்தை மையத்து கேட்கிறது, நிச்சயம் கேட்கிறது, உறுதியாக கேட்கிறது, திண்ணமாக கேட்கிறது. ஏன் அவ்வளவு வார்த்தை நான் சொன்னேன்?